Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பொதுவாக 10th 11th 12th படிக்கிற பசங்களுக்கு வந்து மார்ச்ல எக்ஸாம்ஸ் தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம் நடக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த வருஷமும் 10th 12th படிக்கிற பசங்களுக்கு வந்து எக்ஸாம் டேட்ஸ் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் வந்து 12th படிக்கிற பசங்களுக்கான எக்ஸாம் எப்போன்னு பார்த்துக்கிட்டோம்னா மார்ச் 1ஆம் தேதி தொடங்கி மார்ச் 22ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அதே மாதிரி SSLC, அதாவது 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எக்ஸாம் பார்த்துக்கிட்டோம்னா மார்ச் 26ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 8ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா 11th படிக்கிற பசங்களுக்கான எக்ஸாம் பார்த்துக்கிட்டோம்னா மார்ச் 4ஆம் தேதி தொடங்கி மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ இப்படி அவங்க வந்து 10th 11th 12த்துக்கான எக்ஸாம் ஷெடியூலை வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில இப்போ கொஞ்ச நாளாக வந்து 10th 12th படிக்கிற பசங்களுக்கான எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து ரொம்ப பரவலாக பேசப்பட்டு வருது, ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல வந்து ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை பத்தின தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் வந்து 10th 11th 12த்துக்கான பொது தேர்வு தேதிகளில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு பொது தேர்வு தேதிகளை வந்து தவிர்த்து தான் தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து வாக்குப்பதிவு தேதிகளை வந்து அறிவிக்கும் அப்படின்ட்டு நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை பத்தின டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ சென்னையில வந்து நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து நிறைய திட்டங்களை வந்து தொடங்கி வச்சாங்க, ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து அவர் வந்து பிரஸ் மீட்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டில் வந்து 10th 11th 12த்துக்கான எக்ஸாம் டேட்ல வந்து எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை அப்படிங்கிற தகவலை வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு, ஓகேங்களா? பொதுவாக வந்து ஸ்டேட்ல எலெக்ஷன் நடத்துவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்தந்த சம்மந்தப்பட்ட மாநிலத்தில் உள்ள பசங்களுக்கான எக்ஸாம் டேட்டை வந்து அவங்க வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சு வச்சுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்து எலெக்ஷனுக்கான டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா எக்ஸாம் எழுதுற ஸ்டூடெண்ட்ஸோட நலனை வந்து அவங்க கருத்தில் கொண்டு தான் அந்த மாதிரி வந்து செய்யறாங்கன்னு, அவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் தான் அவங்க அப்படி பண்றதாட்டம் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு, ஓகேங்களா? ஸோ அந்த வகையில எடுத்துக்கிட்டோம்னா இப்ப வந்து தமிழ்நாட்டில் வந்து எக்ஸாம் டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த தேதிகளை தவிர்த்து தான் தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து வாக்குப்பதிவுக்கான தேதியை வந்து அறிவிக்கும் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா பொதுவாக வந்து எலெக்ஷன்ஸ் வந்து ஸ்கூல்ல தான் நடக்கும், ஓகேங்களா? ஸோ அதுல வந்து அதாவது எலெக்ஷன் பூத்துல வந்து இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் வந்து ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸா தான் இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்து அது ஸ்டூடெண்ட்ஸையும் பாதிக்கக்கூடாது, ஆசிரியர்களையும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை கருத்துல கொண்டுதான் தேர்தல் தேதி வந்து ஸ்டூடெண்ட்ஸோட எக்ஸாம் டேட்ல வந்து கண்டிப்பா வராதுன்னு, அது அவங்களுக்கு வந்து எந்தவித பாதகமாட்டும் இருக்காதுன்னு அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு, ஓகேங்களா? ஸோ இந்த தகவலோட சேர்த்து அவர் இன்னொரு தகவலையும் பகிர்ந்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அரசு உதவி பெறும் ஸ்கூல்ல வந்து வட்டார மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் மூலமா தான் டீச்சர்ஸோட குறைகள் வந்து எல்லாமே வந்து அவங்க வந்து தெரிவிப்பாங்க, ஓகேங்களா? ஸோ கோரிக்கைகள் வந்து டைரக்டா பெறதுக்கும் அவங்க மூலமா பெறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த நிலையை தடுக்கிறதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எந்த முறையில வந்து அவங்க வந்து கோரிக்கைகள் எல்லாம் வந்து பெறாங்களோ அதே முறையை தான் இனிமேல் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் அவங்க வந்து பெற போறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளை போலவே தான் இனிமேல் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அவங்களே அந்த பள்ளிகளை சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகம் சார்ந்த கோரிக்கைகளை வந்து எளிய முறையில் தீர்க்கிறதுக்காக அவங்க வந்து இணைய வழி குறைதீர் புலம் வந்து உருவாக்கி இருக்கிறதாட்டு ஒரு தகவலை வந்து அவங்க வந்து பகிர்ந்திருக்காரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம வழக்கமான கல்வி முறையில வந்து 10ல இருந்து 14 வயசுள்ள மாணவிகளுக்கு வந்து மாசம் மாசம் 200 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த உதவித்தொகையை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து 2 இல்லைன்னா 3 படிநிலைகளை கடந்துதான் வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிலையில வந்து அவங்க தற்போது வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நேரடியாட்டு அந்த பசங்களுக்கு வந்து அந்த ஊக்கத்தொகையை கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அதாவது அந்த ஊக்கத்தொகையை கொடுக்கறதுக்கு வந்து எந்தவித காலதாமதமும் ஆகாதபடி அவங்க வந்து மாணவர்களுக்கு வந்து டைரக்டா கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளையும் வந்து செஞ்சிருக்கிறதாட்டும் ஒரு தகவலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம எக்ஸாம் டேட் எப்போன்ட்டு பிரஸ் மீட்ல கேட்ட கேள்விக்கு அவர் இன்னொரு தகவலையும் பகிர்ந்திருக்கிறாரு. அது என்னங்கிறதை இப்ப நம்ம பார்க்கலாம். ஸோ 10த்துக்கான ப்ராக்டிகல் எக்ஸாம் டேட்ஸை பார்த்துக்கிட்டோம்னா பிப்ரவரி 23ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரணும். அவங்களுக்கான பப்ளிக் எக்ஸாம் வந்து மார்ச் 26ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 8ஆம் தேதி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸோ 12த்துக்கான எக்ஸாம் பார்த்துக்கிட்டோம்னா மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் 11த்துக்கான எக்ஸாம் டேட் பார்த்துக்கிட்டோம்னா மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் நடக்கும்னு தகவலை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ரிசல்ட் எப்போ வரும் அப்படிங்கிற கேள்விக்கு வந்து அவர் வந்து மே 6ஆம் தேதி வந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகணும். அதே மாதிரி மே 10ஆம் தேதி வந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வந்து வெளியாகணும்னு தகவலை வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ எக்ஸாம் டேட்ல வந்து பசங்களுக்கு வந்து எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை அப்படின்ட்டு நம்ம அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.